ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் பிக் பாஸ் வரலாற்றிலேயே, அதாவது ஆறு ஏழு எட்டு ஒம்பது அல்டிமேட் இந்த இதில் எல்லாத்துலேயுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ரெக்கார்டட் கண்டென்ட் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இது எதனால் பண்ணாங்க அப்படிங்கிறதே வந்து நமக்கு வந்து புரியாத புதிராக தான் இருந்தது. சரியா? அப்புறம் நிறைய நிகழ்வுகள் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிஞ்சிச்சு. ஸோ என்னென்னலாம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு நைட்லாம் என்னென்ன பிளான்ஸ் போட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற நம்ம சேனலில் ஃபார் பிக் பாஸ் அப்டேட்ஸ் அதை சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இரவு டாஸ்க் வந்து நடக்கவே இல்லை. நமக்கு ப்ரொமோ கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து மாடர்ன் சினிமா ஜெயிச்ச மாதிரி வந்துருந்துச்சு கரெக்டாக. ஆனால் எபிசோடில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் கொடுத்த மாதிரி தான் வந்துச்சு. லைவ்ல சுத்தமாக வந்து வரல. ரெண்டு பாயிண்ட் எழுதி போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி அந்த டாஸ்க் வந்து முடிச்சிட்டாங்க. ஏன் அதை கட் பண்ணாங்க அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா புரியாத புதிராக இருந்துச்சு. ஏன்னா நாற்பது நிமிஷம் எந்த ஒரு ஃபுட்டேஜும் இல்லை. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா வாட்டர் மில்லனு பிரவீன் ராஜ் தான் வந்தது வந்து வருது. நம்மளும் வந்து கேட்குறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம ஒரு வீடியோ போட்டோம். சரியா, ஆக்சுவலாக டெக்னிக்கல் கிளிச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாற்பது நிமிஷம் எப்படி கட் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப யோசிச்சு பார்த்தோம். சரி ரைட்டு, அப்போ ஏதோ ஒரு உள்ள ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் திவ்யாவும் கானா வினோத்தும் வந்து நின்றுட்டு இருக்கும் பொழுது அந்த டாஸ்கில் சலங்க சத்தம் கேட்டுச்சு அப்படின்ட்டு. இவர் மீச்சிருக்காப்புலையே, அவங்களும் மீச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையும் டர்ட்டி ஆகி ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அதில் ஒரு பிரச்சனை பண்ணதுனால பிக் பாஸ் வந்து நிப்பாட்டியிருக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சபரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுக்கு அவங்க பேசும்போது வந்தாங்க. ஸோ அது ஒரு கைகளை பாய் போய், ஏன்னா அதுக்கடுத்து சில விஷயங்கள் நடந்துச்சு, அது பேசுனதால தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அது ஒரு கைகளை பாய் போய் கண்டிப்பாக பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுக்குப்பா சாமி போதும் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இல்லை அதை வந்து சால்வ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த டாஸ்க் வந்து சீக்கிரம் டக்கு டக்குன்னு முடிச்சிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாம். இல்லை இதை அப்படியே நிப்பாட்டி சண்டை வந்தோடனே நான் உங்களுக்கு வந்து மாடர்ன் சினிமாவுக்கு ஒரு ஒம்பது பாயிண்ட் நீங்கள் வச்சுக்கோங்க, எழுதுங்க, நம்ம ஒரு ப்ரொமோக்காக மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லி இதை வந்து எடுத்துருக்கலாம். ஸ்கிரிப்டட் கூட இருக்கலாம் மேபி இது. ஏன்னா எப்படினாலும் யோசிக்கலாம், நம்ம காட்டலைங்க, காட்டி தான் நம்ப முடியும். காட்டாம நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறப்ப நீ தப்பை வந்து மறைக்கிற அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? அதனால் நான் சொல்கிறேன். ஸோ இதனால் கூட லைவ் வந்து நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஸோ பார்வதி பயங்கரமாக சண்டை போடுறதுனால கூட நிறுத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அந்த இடத்துல அவங்க இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அந்த லைவ் கட்டாயி லைவ் வந்த பிறகு நம்ம கானா வினோத்தும் விக்ரம் பேசிகிட்டு இருக்கா, நீ ஏன் காலை மிதிச்சியா? இல்லை, அப்போ நான் தெரியாமல் மிதிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். புரியுதா உங்களுக்கு? நான் வந்து மிதிக்கலை, நீங்கள் மிதிச்சதுனால தான் எனக்கு அந்த இது தோணுச்சு அப்படின்னு சொன்னோடனே அப்படியா சரி சாரி அப்படின்னு சொல்லி கானா வினோத்தை சாரி கேட்குறான். ஸோ இவன் எங்கே போய் மிதிச்சான்னு தெரில. மேபி இவன் வந்து ஏன்னா சலங்க சத்தம் கேட்டுன்னு சொல்லி லைவ்ல பார்த்தவங்க சொன்னாங்க. ஸோ மேபி இவன் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போய் அவன் தடுக்க போகிறப்ப மேபி வந்து மீச்சிருக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு சாரி கேட்டான். அதுக்கடுத்து பாரதி கிட்ட வந்து நீ கம்முன்னு இருந்தா நீ எதுக்கு உள்ளே வந்த, நான் ஓன் டீம் அதனால் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கத்திட்டு இருக்கு. அப்போ பார்வதி உள்ளே வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான். ஸோ எல்லாமே நமக்கு இப்படி தான் வந்து வருது, தெளிவாக வந்து இல்லை. ஆனால் டெக்னிக்கல் கிளிச்சோ இல்லை எதுவுமே கிடையாது. இவங்க வேணும்னே அந்த லைவ் வந்து ஸ்கிப் பண்ணி வேணும்னே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பது நிமிஷம் கட் பண்ணி மாடர்ன் சினிமாவுக்கு ஃபேவராக வந்து பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி அண்ட் டீமுக்கு இதனால் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. அதை வச்சு கேப்டன்சி டாஸ்க் தானே போக போகிறாங்க, அதாவது ஒருத்தன் தான் கேப்டன் ஆக போகிறான், அவ்வளோதானே. பட் நாமினேஷன் வேணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்லஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஸோ அதுக்கடுத்து அந்த மேட்ருக்கு வருவோம். இப்போ நெக்லஸ் எடுக்கிற படலங்கள் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து பிரஜன் ரொம்ப ஆக்டிவாக நிறைய பிளான்ஸ் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் கனி அவங்க ஒரு பிளான்ஸ் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஸ்ட்ராட்டஜி நைட்டு. ஸோ மொத்தம் மூணு ஸ்ட்ராட்டஜியாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இது நடுவில் சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்து வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது கொடுத்தா இன்னும் வந்து இன்னும் பேஜாராக இருக்கும். சரி, பிரச்சனை என்ன பண்ணுறாருன்னா பார்வதியை வச்சு ட்ரிகர் பண்ணிடலாம். ஏன்னா அவன் ஈஸியாக ட்ரிகர் ஆவா. ஸோ பார்வதி நான் ட்ரிகர் பண்ணுறேன், ஓகேவா? அப்போ விக்ரம் வந்து உள்ளே வந்து கேட்குறப்ப விக்ரமும் நானும் செம்மையாக சண்டை போட்டுக்கிறோம். அப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெர்சலாவானுங்க. மெர்சலாகி கொஞ்சம் கூட்டம் கூடுவானுங்க. கூட்டம் கூடி வரும்போது திசை மாறும் பொழுது அரோரா மற்றும் அந்த டீம் இருக்குல்ல அப்படியே போய் அள்ளிட்டு போயிருங்க, நாங்கள் பயங்கர சண்டை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி வச்சுருக்காங்க. இதை வந்து திவ்யா கேட்டுட்டு, ஏன்னா திவ்யாவுடைய மேட்டர்லாம் ஆரம்பிக்கிறாங்க, கானா வினோத் இந்த இது பண்ணுற மேட்டர் வச்சு அடிப்போம். ஏன்னா பிக் பாஸ் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு போல திவ்யா, அதை வேறு சொல்கிறாங்க. அதை கேட்டபோது நமக்கு இன்னும் ஷாக் ஆகிடுச்சு. அப்போ ஏதோ பிரச்சனை பெருசாக பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு தெரில. நான் சொல்கிறாங்க பிக் பாஸ் அதை பேசக்கூடாது சொல்ல எதுக்கு நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லி திவ்யா கேட்குறாங்க. ஸோ அப்போ ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு, அதை அப்படியே நம்ம கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அவங்க சொல்கிறாங்க அது இப்போ தான் சண்டை முடிஞ்சிருக்கு, ஒரு ஓகே ஆயிருக்கு, இப்போ திருப்பி வேண்டாம்னு சொல்லி நான் வரமாட்டேன்ட்டாங்க இந்த சண்டைக்கு. என்ன வச்சு போகாதீங்க, ஏன்னா விக்ரமா அதில் பங்கு இருக்குது, மீச்சாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க காலை, அதனால் நம்ம சண்டைக்கு போவோம்னு சொல்கிறாரு, இல்லைன்ட்டாங்க. சரி அப்போ என்ன பண்ணலாம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்வை ட்ரிகர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேணும்னே பார்வைகிட்ட போய் ரொம்ப இருக்கிறார். இந்த மாதிரி நீ வந்து ஏன் யூனிஃபார்மில் வந்து தொட்ட என்ன, எப்பயும் போல தொடுவாங்கல்ல பார்வதி பேசும்போது, அந்த மாதிரி ஏன் தொட்ட, யூனிஃபார்ம் போட்டு தொட முடியாது ஏன் தொட்டேன்னு சொல்லி சண்டைக்கு வர்றாரு. உடனே நீ என்னன்னா ஈஸியாக டார்கெட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பார்வதி பிடிச்சிட்டா, நீ என்ன ட்ரிகர் பண்ணுற அப்படிங்கிறது அவளுக்கும் தெரிஞ்சிருச்சு. சரியா, பட் இதை வச்சு ஒரு மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்து அந்த இடத்துல லைட்டாக சரியா? போதை அப்படின்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சும்மா பார்வதியை வந்து இது பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அந்த சைடு வெளியே போனால் கனியும் நம்ம விக்ரமும் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பிளான். ஒன்று, நம்ம நாமினேஷன் அவங்கள வந்து ஆக விடாமல் பண்ணணும், இல்லை நம்ம வந்து ஆகணும், ஏதாவது ஒன்று யோசிக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு வேணுங்கிறப்ப நம்ம கேட்டு வாங்கலாம், அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? இது ஒன்று கனி சொல்கிறது. ஆனால் அது எப்படி நடக்கும், நம்ப மாட்டாங்க. இப்போ நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா கூட அவங்க நம்ப மாட்டாங்க. கரெக்டு தானே? இப்போ எனக்கு நாமினேஷன் பாஸ் ஒரு நெக்லஸ் கொடுனா கொடுப்பாங்களா? அப்போ கொடுத்தா எனக்கு ஏதாவது நீ கொடுக்கணும், அடுத்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்கல்ல. ஸோ அந்த க்ரைட்டீரியா படி அது வந்து வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு ரூல் அவுட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அது யாரும் கேட்க மாட்டாங்க, நல்லவனா இவன் அவ்வளோ நல்லவனா மாதிரி விக்ரம் கேட்பாங்க, அப்படின்னு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அப்போ அப்படி விட்டுடலாம். இன்னொன்று ஒன்று பண்ணலாம், நம்ம இதில் ஒருத்தவங்க வந்து பாத்ரூம்குள்ளேயே ஒளிஞ்சிக்கிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு பிக் பாஸ் கூப்பிடான்னு சொல்லி நம்ம மலைக்கு போகிற மாதிரி வருவோம், எல்லாரும் போயிடுவோம். அப்போ இவன் வந்து வந்து எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. என்னையா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பண்ணுவோம். பிரஜன் கானா வினோத்கிட்ட போய் கானா வினோத் நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுக்குறேன் என்னுடைய இதை நகையை, நீங்கள் எனக்கு நாளைக்கு உங்களோட இதை எடுத்து கொடுங்க, நம்ம ரெண்டு பேரும் வச்சு தே மறைச்சி வச்சு ஒரு கேம் விளாட்லாம், ஓகேவா அப்படின்றாரு. இது எதுக்கு, இது பருத்தி கூட குடோன்லேயே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இல்லை, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நான் அவனுக்கு தரேன்ல, நீங்கள் அதை வச்சு கேம் ஆடினீங்கன்னா எங்களுக்கு ஒரு கடுப்பாக இருக்கும், அதனால் நீங்களும் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு ஈக்குவலாக ஒரு கேம் விளாட்றா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றாரு. அப்படியா இருக்குன்றீங்க, சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ பிரஜன் வந்து நிறைய வேவ்ல வந்து இந்த பிரச்சனையை வந்து அணுகிறதுக்கு பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பை பேசிஸ், ரெண்டு மணி நேரம் நீங்கள் போய் சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரம் நான் போய் தூங்குறேன், அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா குரூப் வந்து பிளான் பண்ணுறாங்க. பட் அங்கேயே தான் படுக்கணும்னு சொல்லி ரம்யா குரூப். ஆனால் அந்த சைடு குரூப் இருக்குல்ல, கனி குரூப், அவங்க வீட்டுக்குள்ளே போய் படுக்கணும். ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நாங்கள் உள்ளே போய் படுத்துக்கிறோம். அதுக்கடுத்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் கூப்பிடுங்க. பிரஜன், அமித் எல்லாம் முழிச்சிருக்கோம், திவ்யா கண்டிப்பாக முழிச்சிருப்பா. ஸோ நீங்கள் அடுத்து வந்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போய் படுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க உள்ள. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்க டீமு ரம்யா டீமு பார்வதி டீம்லாம் வந்து இங்கே தான் படுக்க போகிறோம், நமக்கு இங்கேருந்து ஒரு பார்வை கூட நமக்கு வந்து அகட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. சரியா? ஸோ இதில் யார் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம நாளை காலையில் அடுத்தடுத்து நம்ம ப்ரொமோஸ் வரும், வீடியோஸ் வரும்ல, அதுலேருந்து நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது பிளானு, எப்படி பார்க்குறீங்க, யாருடைய பிளான் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.